ஹாய்மா, இன்றைக்கி நம்ம வந்து இந்த சென்ட் பாட்டிலை வச்சு நம்ம டிப்ஸ் பார்க்க போகிறோம். எந்த எந்த பிராண்டாக இருந்தாலும் பரவாயில்ல, உங்கள் உங்கள் இஷ்டம். உங்கள்கிட்ட எது லேடிஸ் போடுறதா இருந்தாலும் ஜென்ட்ஸ் போடுறதா இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, இதை வச்சு ஒரு டிப்ஸ் காட்ட போகிறேன். அதை வந்து நமக்கு இப்போ வந்து நெயில் பாலிஷ் கையில் வச்சுட்டோன்னா நெயில் பாலிஷ் ரிமூவர் இருக்கும் இல்லைம்மா, அது இல்லாதவங்க ஒரு வேளை இல்லை அப்படின்னா இந்த ஒரு சென்ட்டை வச்சு நம்ம அதை எடுக்கலாம். அது எப்படின்னு சொல்லி காட்டுறேன். இங்கே பாருங்கள், கொஞ்சோண்டு பஞ்சு எடுத்துக்கிட்டேம்மா. பாருங்கள், கையில் நெயில் பாலிஷ் வச்சுருக்கேன். பாருங்கள், இதை வச்சுட்டு இது இப்படி தேய்ச்சோன்னா சுத்தமாக போயிடுமா. பாருங்கள், தெரியுதுங்களா? எடுக்க எடுக்க போதுங்களா? ஆ, அதுதான் பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் வந்து வேறு கலர் மாற்றணும் அப்படின்னா நீங்கள் அது தேவை அப்படின்னு நினைக்கவே வேண்டாம். பாருங்கள், சுத்தமாக போயிடுச்சு பார்த்தீங்களா? உங்கள் முன்னாடியே தான் நான் காட்டுறேன் பாருங்கள். அவ்வளோதான். இது ஒரு டிப்ஸுமா. சுத்தமாக போயிடுச்சு பாருங்கள். ஓகேவா? பஞ்சு வச்சுட்டு பாருங்கள், பஞ்சுலேயே வந்துருச்சு எல்லாம். அவ்வளோதான். அடுத்தது இந்த நெயில் பாலிஷ் பார்த்திங்கன்னா ரொம்ப கட்டியாயிடுச்சுமா, ரொம்ப நாள் ஆச்சு. இது பாருங்கள், ம் பாருங்கள், ஆ கட்டியாயிடுச்சு. இதை இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, இந்த இது இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஸ்ப்ரேவை இதில் அடித்து விட போகிறோம். அடிச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே இதை மூடி வச்சிடணுமா. அஞ்சு நிமிஷம் அப்படியே மூடி வச்சுட்டு ஒரு கொழுக்கு இது பண்ணிவிட்டு, குலுக்க முடியாது, அது கட்டியாக இருக்கிறதுனால சும்மா இப்படி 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 அந்த இதை வச்சு இப்படி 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 பண்ணிட்டீங்கன்னா அது உள்ளே இருக்கிறது நல்லா கரைஞ்சிரும்மா நமக்கு. அதுக்கப்புறம் போட்டிங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் வைக்கணும். நான் உங்களுக்கு உடனே காட்டுறேன். இப்போ நான் கையில் போட்டு காட்டுறேன் பாருங்கள். ஆ பாருங்கம்மா, இப்போ நான் கையில் போட்டு காட்டுறேன் பாருங்கள். இப்போ பார்த்தீங்களா, தண்ணி ஆயிடுச்சு பார்த்தீங்களா, நல்லாவே தெரியுதுங்களா? ஆ, இன்னும் அஞ்சு நிமிஷம் வச்சிங்கன்னா அது உள்ளே இருக்கிறதெல்லாம் நல்லா கரைஞ்சி நல்லா ஒரு ஷைனிங்கும் கிடைக்கும். நல்லா இருக்குங்களா? இது ஒரு டிப்ஸுமா. ரெண்டு டிப்ஸ் ஆயிடுச்சுங்களா? இன்னொன்று வந்து இந்த மாதிரி ஸ்ப பஞ்சு எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி பஞ்சு எடுத்துக்கிட்டு இதில் ஸ்ப்ரே இப்படி அடிச்சுட்டு அடிச்சுட்டு ஒரு குட்டி பாட்டில், தேவையில்லாத பாட்டில் எடுத்துக்கிட்டு அந்த பாட்டில் அடியில் வந்து சுற்றியும் இப்படி ஓட்டை ஓட்டையாக போட்டுட்டு இந்த மாதிரி ஸ்பஞ்ச் ஸ்பாஞ்சில் வந்து இந்த மாதிரி சென்ட்டை வந்து நல்லா ஸ்ப்ரே அடித்து உள்ளே வச்சுட்டு அந்த நம்ம கபோர்டு, செல்ஃபு, துணிக்கிட்ட துணி வைக்கிற செல்ஃபு எல்லாத்துலேயும் நீங்கள் இந்த மாதிரி வச்சுட்டிங்கன்னா நல்லா திறந்த உடனே நல்ல வாசனையாக இருக்கும்மா. ஒரு ஒரு துணிக்கு போடுறத விட இந்த மாதிரி வச்சுட்டிங்கன்னா கபோர்டே வாசனையாக இருக்கும். நம்ம திறக்கும் போதெல்லாம் நமக்கு நல்லா இருக்கும். இந்த இந்த பூச்சி பொட்டும் எதுவுமே அதுவும் வராமல் இருக்கும் இந்த ஸ்மெல்லுக்கெல்லாம். அதனால் இது ஒரு டிப்ஸுமா. பஞ்சை வச்சு ரெண்டு டிப்ஸு உங்களுக்கு நான் காமிச்சிருக்கேன். ரெண்டு மூணு டிப்ஸ் ஆகிடுச்சுமா. அடுத்த டிப்ஸு வந்து இங்கே பாருங்கள், இந்த மாதிரி பொட்டு யா யார் வைக்கிற பொட்டாக இருந்தாலும், சின்ன பிள்ளைங்க வைக்கிற பொட்டு, டிசைன் பொட்டு, இந்த மாதிரி பெரிய பொட்டு, நாங்கள் பெரியவங்க வைக்கிறது எல்லாமே இந்த மாதிரி பொட்டை என்ன பண்ணணுமா, பாருங்கம்மா, ஃப்ரீசருக்குள்ளார ஏதாச்சும் வச்சோன்னா ஐஸ் ஆகிட்டு நல்லா ஒட்டிக்கும், நம்ம கைக்கே வராது, வராமல் டைட்டாக இருப்போம். அது ஒன்றுமே பண்ண முடியல என்னால். அப்படி இருக்கும்போது ஒரு டம்ளரில் தண்ணி கொஞ்சோண்டு எடுத்து அது மேலே இந்த பாருங்கள், இப்படி இப்படி ஊற்றி விட்டுட்டிங்கன்னா இப்போ நம்ம எடுக்கும்போது நமக்கு ஈஸியாக வரும்மா. பாருங்க, டக்குன்னு வந்துருச்சு பாருங்கள், எப்படி ஐஸ் ஆகிருக்கு பாருங்கள். ஆ இப்போ இந்த பாட்டில் எடுக்கிறேன். இங்கே பாருங்கம்மா, பாட்டிலும் எப்படி ஐஸ் ஆகிருக்கு பாருங்கள். பாருங்கள், உடனே வந்துருச்சு பார்த்தீங்களா? இது ஒரு டிப்புமா. ம் இந்தம்மா, இந்த மாதிரி பொட்டு சின்ன பிள்ளைங்க வைக்கிறது, பெரியவங்க வைக்கிறது, எல்லா பொட்டையும் டி ஃப்ரீசரில் வச்சிடணும்மா. ஃப்ரீசரில் வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷமோ பத்து நிமிஷமோ கிடக்கட்டும். எடுத்து அதுக்கப்புறமா நம்ம ஃப்ரிட்ஜை மூடிட்டு நம்ம அஞ்சு நிமிஷம் கழித்து திருப்பி எடுக்கலாம். அஞ்சு அஞ்சு பத்து நிமிஷம் ஆயிடுச்சுமா. நான் இப்போ இதை எடுத்துட்றேன். பொட்டு பாக்கெட்டை உங்களுக்கு நான் கையில் ஒட்டி காட்டுறேன் பாருங்கள். இப்போ பாருங்கம்மா, நான் ஒரு பொட்டு எடுத்து உங்களுக்கு நான் ஒட்டி காட்டுறேன். ஒரு பொட்டு எடுத்து நான் ஒட்டி காட்டுறேன். இங்கே பாருங்கம்மா, இங்கே பாருங்கள், தெரியுதுங்களா? வரவே வராதுமா. இப்போ நீங்கள் முகத்தில் வேர்த்தாலும் சரி, தண்ணி பட்டாலும் சரி, இப்போ எங்கேயாவது நீங்கள் குளிக்க போகிறீங்க வச்சுருந்தா தண்ணி கிண்ணி பட்டுச்சுன்னா பொட்டு வந்துடும் பார்த்தீங்களா? அப்படி வராது. நமக்கு தான் இந்த வெயில் காலத்தில் ரொம்ப வேர்க்குதுங்களா, வேர்த்து வேர்த்து தண்ணி வடிஞ்சு வடிஞ்சு பொட்டெல்லாம் வந்துடும். சில நிறைய பேருக்கு அந்த மாதிரி வந்துடும். அந்த மாதிரிலாம் இது வந்து வராமல் இருக்கும். ஃப்ரீசரில் ஒரு பத்து நிமிஷமோ அஞ்சு நிமிஷமோ வச்சுட்டு அதுக்கப்புறம் பொட்டே வச்சிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இது பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, thank you. ஹலோம்மா, இதெல்லாம் வந்து இன்றைக்கி டிப்ஸுமா, இதெல்லாம் காமிச்சிருக்கேன். நாங்கள் புதுசாக இப்போ தான்மா வீடியோ ஆரம்பிச்சிருக்கோம். நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் யாரும் பண்ணவே மாட்டேன்றீங்க. அது சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா தான் எனக்கு கொஞ்சம் உற்சாகமாக இருக்கும். அடுத்தடுத்த வீடியோ நான் நல்லா போடுவேன். இப்போ தான் புதுசாக ஆரம்பிச்சிருக்கிறதுனால சப்ஸ்கிரைப் பண்ணுங்கம்மா. ச அது யாருமே பண்ணாததுனால அது அப்படியே இருக்குது. லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு, ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் நீங்கள் வந்து ஷேர் பண்ணுங்கள். Thank you.